Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் ஒரு பர்ஃபெக்டான சாக்லேட் இல்லாத brownie எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் எந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு க்ளீனான பவுலில் ரெண்டு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. க்ளீனான பவுல்னா ஈரமில்லாத ஒரு பவுலாக இருக்கணும். அப்போ தான் இந்த brownie flop ஆகாமல் சூப்பராக வரும். முட்டை பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நீங்கள் முட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒன் ஹவருக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு விஸ்கு வச்சு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓரளவுக்கு நுரை வந்ததுக்கு அப்புறமா சுகர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சுகர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். ஒரே தடவையில் சீனியை சேர்த்து பீட் பண்ணி கொள்ளக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பீட் பண்ணி படாது. சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணி எடுத்தால் தான் நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் பீட் பண்ணி எடுக்கலாம். சீனி சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் Vennila essence சேர்த்துக்கொள்ளுங்க. Vennila essence சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கொள்ளணும். ஆயில் இல்லைன்னா பட்டரும் சேர்த்துக்கொள்ளலாம். பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் பீட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுத்ததாக ஒரு அரித்தட்டு வச்சு ட்ரை Ingredients-ஐ அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. அதோட ஒரு முப்பது கிராம் Coco powder சேர்த்துக்கொள்ளுங்க. இது டார்க் கொக்கோ பவுடர்ன்றதால நான் முப்பது கிராம் சேர்த்துக்கொள்கிறேன்.
ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அரைச்செடுத்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸ்பூன் அல்லது ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணி விடணும். மிச்சமாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ப்ரௌனிக்கு அதிகமானோர் மில்க் சேர்க்க மாட்டாங்க. இப்படி கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு கேக் ட்ரே எடுத்து அதில் பேக்கிங் பேப்பர் சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாகவே ஆயில் அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். இந்த பட்டரை கேக் ட்ரேயில் சேர்த்துட்டு ரெண்டு தட்டு தட்டுங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எல்லாமே போகும். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு கொள்ளுங்க. ஒரு ஸ்டாண்ட் வச்சு உள்ளுக்க பத்து நிமிஷம் ஹீட் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறமா கேக் ட்ரேயை சேர்த்து மூடி விட்டு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ப்ரௌனி பேக்காக மட்டும் இந்த கேக்குக்கு ஒரு பட்டர் க்ரீம் ரெடி பண்ணலாம். இன்றைக்கு இந்த ப்ரௌனி டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது க்ரீம் சேர்த்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாற்பது கிராம் பட்டர் எடுத்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா சுகரை பவுடர் பண்ணிவிட்டு எழுபது கிராம் சுகர் சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன்.
Vennila essence சேர்க்குறது ஆப்ஷனல் தான், விருப்பம்டா சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. சுகரையும் பட்டரையும் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் Coco powder சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌனி ரெடி ஆகிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. கேக் ட்ரேயில் பட்டர் சீட் போட்டால் நல்லா ஈஸியாக கலட்டி எடுத்துக்கொள்ளலாம். ட்ரேயில் ஒட்டாமலும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் சீட்டை ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டான ப்ரௌனி ரெடி ஆகிருக்குன்னு. இந்த ப்ரௌனியை நான் ரெண்டு லேயராக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் க்ரீம் அப்ளை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் க்ரீம் சேர்த்து இந்த ப்ரௌனி சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொள்ளலாம். அவ்வளோ ஈஸியான ப்ரௌனி ரெசிபி இது. இந்த ப்ரௌனி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.